என்னுடைய பேர் நாராயணசுவாமி. என்னுடைய பிராண்ட் நேம் கிரீன் வில்லேஜ். நாங்கள் 2010 இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் மில்லட்ஸ் தான் ஆரம்பித்தோம். ஏன் பார்த்தீங்கன்னா, உலக சுகாதார மையமே சொல்லுது, இந்தியா தான் நான் இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக், ஒபிசிட்டி அண்ட் வந்து பிபி, அதாவது சக்கரை வியாதி, உடல் பருமன் ப்ளஸ் வந்து ரத்த கொதிப்புக்கு மெயின் நம்பர் ஒன்னாக போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன, நம்ம உணவு பழக்கத்தை மறந்துட்டாங்க. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட பழக்க உணவை மறந்ததுனால தாங்க. அதை நீங்கள் திருப்பி கொண்டு வரணும் அப்படின்ற பேட்ச் தான் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு 10 ப்ராடக்ட்ஸ் தான் கொண்டு வந்தேன். சிறுதானியங்களை ஒரு 4 வகையும் அரிசி 4 வகையும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி 450 வகையான ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராடக்ட்னா வெறும் அரிசி வகைகள் மட்டுமே. அரிசி வகைகள் பார்த்தாலே எங்கிட்ட வந்து பார்த்தா ஒரு 100 டைப்ஸ் ஆஃப் அரிசி வகைகள் இருக்கும். உடலில் பருமனை குறைக்கிறதுக்கு ஒரு அரிசி, இல்லை கான்ஸ்டிபேஷன் குறைக்கிறதுக்கு ஒரு அரிசி, அது மாதிரி எல்லா வகையான அரிசியும் நம்ம கிட்ட கிடச்சிருக்குங்க. நாங்கள் 3 விதமான வாய்ப்பும் தரோம். பல்காக வந்தாலும் தரோங்க, ஒயிட் லேபிளிங்கும் பண்ணி தருவோம். இல்லை ஒரு 3000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். அவங்க தேவையான சர்க்கிளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம், அவங்க நியர்பை ஷாப்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி பண்ணிக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9366787999.